முதல்வர் ஸ்டாலின் அந்த பொங்கல் தொகுப்பு, அந்த மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கறது, இதெல்லாம் தொடங்கி வச்சிருக்கிறாரு. அது ஒரு பக்கம். அந்த பணத்தின் மூலமாக, அந்த தொகுப்பின் மூலமாக சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடுங்கள் அப்படின்னு. அதில் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியது, எப்பொழுதும் புத்தாண்டு வாழ்த்து சொல்லுவாங்க, தமிழ் புத்தாண்டு. அது இந்த தடவை திடீர்னு அவங்கள அறியாமலே இது காணா போயிடுச்சு, அந்த பிரிண்டிங்லேயும் அது இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் துரைமுருகன் இது குறித்து வேற ஒரு இடத்துல பேசுறாரு. பணம்லாம் கொடுக்குறோம், எவ்வளோ கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, மூவாயிரம் ரூபா அப்படின்னு. இப்பெல்லாம் கொடுத்துட்டீங்களே, எலெக்ஷன் நேரத்தில் என்ன பண்ணுவீங்க? அப்போ திராணி இருக்கிறவன் கொடுப்பான், ஏதாவது நடக்கும் அப்படின்னா எவன் காசு சுருட்டி வச்சிருக்கானோ அவன் கொடுப்பான் அப்படிங்கிறது மாதிரி அவர் சொல்றாரு. சரி, இது ஒரு பக்கம். இந்த பெனிஃபிட் வாங்குறான். ஏற்கனவே அவங்க வந்து மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க. அந்த லேப்டாப்ல ஒரு பக்கம் கருணாநிதியுடைய படமும் இன்னொரு பக்கம் ஸ்டாலினுடைய படமும் இருக்கு. அந்த லேப்டாப்பை வாங்கின உடனே இந்த முதல்ல யூடியூப்ல போடுவாங்க, இந்த அன்பாக்ஸ் பண்றது அப்படின்னு. இந்த அன்பாக்ஸ் பண்ணி அவசரமா அவங்க அந்த லேப்டாப் எப்படி இருக்குன்னு பாக்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி அந்த படம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பெட்ரோலோ ஏதோ ஒரு கெமிக்கலை யூஸ் பண்ணி உடனே அந்த இரண்டு பேருடைய உருவத்தையும் அழிக்கக்கூடிய அந்த வீடியோ நேற்று நாள் முழுக்க ஒரே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்த மூன்று விஷயங்களையும் எப்படி பாக்குறீங்க?
கொஞ்ச நாளைக்கு முன்னால தாங்க இந்த வந்தே மாதரம் டிபேட் நாடாளுமன்றத்தில் நடந்தது. அப்ப நம்ம ஊர் எம்பி ஒருத்தர் பேசினார், திருச்சி சிவான்னு சொல்லுவாங்க. அவர் பேசும்போது, அது எப்படி நீங்க தமிழ்நாட்டினுடைய சுதந்திர போராட்ட வீரர்களை மறைக்கிறீர்கள்? வஉசியை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? பாரதியை பத்தி என்ன தெரியும்? அவர்களெல்லாம் பத்தி நீங்கள் பேசியிருக்கிறீர்களா? பாடப்புத்தகத்தை என்னெல்லாம் பேசினார்
அவர்கள் பெயரில் ஒரு தெரு பெயர் உண்டா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க.
அப்படிலாம் கேட்டிருக்காரு. அவருக்கு பதிலும் சொல்லியிருக்காங்க. காசிலேயே நாம தான் பாரதிக்கு பெஞ்ச ஆரம்பிச்சிருக்கோங்கிறத சொல்லியிருக்காரு. டெல்லியில பாரதி தெரு இருக்கிறதுங்கிறத சொல்லியிருக்கிறாரு.
மார்க் இருக்கு,
எல்லாமே சொல்லியிருக்கிறோம். திடீரென்று வழக்கு சுதந்திர போராட்ட வீரர்கள் மீது ஒரு அதிபக்தி வந்தது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்பதான் நம்மளுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்லும் போது சொன்னார், அதெல்லாம் நீங்க தானேப்பா செய்யல, எல்லா எல்லாத்துக்குமே உங்க அப்பா பேரை வைக்கிறதுக்கு தான் இந்த கவர்மெண்டே இருக்கு அப்படிங்கிறத அண்ணாமலை ஓங்கி பதில் சொல்லியிருந்தார். ஏன்னா எண்பது கோடியில நீங்க கடல்ல காசு போடணும், பேனா வைக்கணும்னு யோசிச்சதுல இருந்து எல்லாத்தையும் எல்லாத்துலயும் கருணாநிதி ஸ்டிக்கர், மத்திய அரசினுடைய திட்டங்கள்ல மாநில அரசாங்கத்தினுடைய திட்டம், அதுலயும் ஒரு கலைஞர் அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. இப்ப கூட கேட்கிறேன், ஏதோ ராணி வேலுநாச்சியாருக்கு ஒரு பாலம் திறந்துட்டீங்க, அது இந்த பிரச்சனை வந்த உடனே ரொம்ப சீரியஸா இருந்தது. நாங்கள் சார் நீங்க இருபது லட்சம் காப்பி அடிக்கிறீங்க, இது பண்றீங்க சார், எது லேப்டாப், ஒரு இருபது சுதந்திர போராட்ட வீரர்களை செலக்ட் பண்ணி தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கட்டபொம்மனை, ஒரு வஉசிய, ஒரு சுப்பிரமணிய பாரதிய, ஒரு நீலகண்ட பிரம்மச்சாரிய, ஒரு காமராஜரை, ஒரு பக்தவச்சலத்தை, தமிழ்நாட்டில் இருந்த சமீபத்தில் இருந்த முன்னாள் முதல்வர்கள், ம் எம்ஜிஆர்ல இருந்து அண்ணாதுரையில இருந்து எல்லாத்தையும் போடலாமே.
லேப்டாப்
இருபது லட்சத்தையும் உங்க அப்பா பேரு உன் பேரு தான் வரணுமா
அந்த அம்மா
சார்? இங்கதான் சார் மோடி உயர்ந்து இருக்கிறார்
அந்த அம்மா கொடுத்ததாவது அந்த இதுல சின்னம் இருக்கும், லோகோ இருக்கும், தமிழக சின்னம். பேக் ஒண்ணு கொடுத்துருப்பாங்க லேப்டாப்புக்கு. அந்த பேக்ல அவங்களுடைய படம் இருந்தது. இங்க வந்து அந்த லேப்டாப் மேல கவர்லயே உங்களுடைய படம்.
சார். லேப்டாப் மேல கவர்ல அதுல வந்து தமிழ் வெல்லும், அப்புறம் தமிழ்நாடு வெல்லும், தமிழ் வெல்லுமா, அப்புறம் தமிழ்நாடு வெல்லுமா, அப்புறம் கருணாநிதியா, அப்புறம் வந்து ஸ்டாலினா, கவர்லையும் திருப்பி இவங்க தான். என்ன சார் உன் உன் மூஞ்ச அச்சடிக்கிறதுக்கா நாங்கள்லாம் வரி பணம் கொடுக்குறோம்? இந்த இந்த மூஞ்ச பார்த்து பார்த்து பார்த்துட்டே இருக்கிறதுக்கு நாங்க வரி பணம் கொடுக்குறோமா? ஆகையினாலதான் மாணவர்களுக்கு பார்த்த உடனே எரிச்சல் வந்து எல்லாத்தையும் கிழிக்கிறாங்க சார். யாரும் அதை பண்ணல, ஒரு சிலர் பண்ணாங்க, அதுவும் செய்தியாச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரி லார்ஜ் ஸ்கேல்ல வந்த உடனே ஜங் ஜங்னு சுரண்டி அதுக்கு மேல வேற ஏதாவது ஒட்டணும் அப்படிங்கிறது என்னைக்குமே வந்ததே இல்லை. அப்ப எந்த அளவுக்கு நீங்க தான் சொல்றீங்க தமிழ்நாடு வெல்லும், அது வெல்லும், தமிழ் சாதாரண பள்ளிக்கூடம் போகக்கூடிய மாணவர்களுக்கு, இளம் மாணவர்களுக்கு உங்க முகத்தை பார்த்தா அதை பிச்செறியணும்னு தோணணும்னா எந்த அளவுக்கு கோபம் இருக்கும்? அவங்களுக்கு கிளாஸே நடக்கலையே சார், அவங்க ஆசிரியர்களுக்கு ஒழுங்கா சம்பளம் கொடுக்கலையே சார், அவனுக்கு அந்த கோபம் இருக்கா சார்? எனக்கு பாடம் நடத்துறதை நிறுத்திட்டேடா, நான் ஹிந்தி படிக்கிறத தடுத்துட்டேடா, எல்லாரும் ஹிந்தி படிக்கிறா, நீ எனக்கு நீ பணக்கார ஸ்கூல்லாம் ஹிந்தி நடத்துற, எனக்கு சொல்லித்தர மாட்டேன் கிடையாடா, அந்த கோபம் உனக்கு இருக்குல்ல, கிழிக்கிறான். என்னுடைய மாணவன் இப்ப என்ன கிழிச்சிட்டான்னு திராவிட முன்னேற்ற இப்ப தெரிஞ்சிருக்கும், அவ்வளவுதான். ஆகையினால இந்த விளம்பரம் இருக்குல்ல, அடுத்தது இந்த லேப்டாப்புமே அஞ்சு வருஷமா ஏன் கொடுக்கல? ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் கொடுத்துட்டு இருந்த லேப்டாப் தானே, அதே நிறுத்தினீங்க. அப்ப எலெக்ஷன் வந்தா லேப்டாப் வரும், எலெக்ஷன் வந்தா பொங்கல் பரிசு வரும், எலெக்ஷன் வந்தா மீதி எல்லாமே வரும். அப்ப பொங்கல் பரிசை பத்தி துரைமுருகன் இப்ப பேசுறாரு. என்ன பேசுறாரு?
இப்பதான் மூவாயிரம் கொடுக்குறோம், எலெக்ஷன் வரும்போது வசதி உள்ளவன் கொடுப்பான். அப்ப நீங்க ஓட்டுக்கு தான் கொடுக்குறேன். அதாவது துரைமுருகன் சில விஷயம் நேரடியா சொல்லிடுவார், பாயிண்ட் பிளாங்கா சொல்லிடுவார்.
பாயிண்ட் பிளாங்கா சொல்லிடுவார்.
ஓட்டுக்கு தான் ஏன் இந்த மூவாயிரம் அப்படிங்கிறத ஓப்பனா சொல்லியிருக்காரு. அது வந்து இதுக்கு முன்னால ஏன் கொடுக்கலங்கிற கேள்விக்கு ரொம்ப தெளிவான பதில், முன்னால காசு இல்லை, இப்பவும் காசு இல்லை, ஆனா நீ ஓட்டு போடணுமே கொடுத்து தொலைகிறோம் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அதனால இந்த லேப்டாப்போ இதுவோ இல்லை இப்ப அறிவித்திருக்கிற பென்ஷன் ஸ்கீமோ இது எதுவுமே நிரந்தரம் இல்லை. இந்த ஆட்சி வந்தாலும் நிரந்தரம் இல்லை, வரவில்லை என்றாலும் நிரந்தரம் இல்லை. இதை புரிந்து கொண்டு தமிழ்நாடு வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும்.